வணக்கம் நேயர்களே, AQSE குரூப்பிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். தற்பொழுது தமிழகத்தில் எள் கொள்முதல் விலையை பற்றி பார்க்கலாம். சின்ன சேலத்தில் ஒரு கிலோ எள் குறைந்தபட்சம் 68 ரூபாய் 66 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 86 ரூபாய் 16 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 8500 கிலோ பதிவானது. தியாகதுர்கத்தில் ஒரு கிலோ எள் குறைந்தபட்சம் 81 ரூபாய் 73 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 92 ரூபாய் 53 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 8900 கிலோ பதிவானது. உளுந்தூர்பேட்டையில் ஒரு கிலோ எள் குறைந்தபட்சம் 73 ரூபாய் 74 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 98 ரூபாய் 74 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 60,000 கிலோ பதிவானது. சங்கராபுரத்தில் ஒரு கிலோ எள் குறைந்தபட்சம் 54 ரூபாய் 98 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 72 ரூபாய் 73 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 300 கிலோ பதிவானது. தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும்.
நன்றி, வணக்கம்.